சத்தியத்தின் நாயகியாய் துலங்கி நின்று சிவனிடத்தில் முத்துவரம் பெற்ற சக்தி இத்தரையில் மாந்தரமை வாழ வைக்கும் ஈஸ்வரியாம் மகமாரி அன்னையின் மேல் பக்தியுடன் அடியேன் நான் சிந்து பாட பார்வதியின் மைந்தனே திருநீலகண்டரையா, சித்திதனை எமக்கு நல்கி நாவில் நின்று குருவருளும் திருவருளும் அருள் செய்தாயே. சாகரத்தின் ஆழமும் யான் அறியேன் அம்மா, சாலோக சாரூப சாட்சியமும் நான் அறியேன். இகத்தினிலே உன் புகழை அறியேன் அம்மா, இருளினிலே விளக்கின்றி வாழுகின்றேன். புகழ்ச்சியிலே மயங்கியான் வீழ்ந்து விட்டேன், புத்தியுமே நிலை தடுமாறிப் போகுதம்மா. இகழ்ச்சியுடன் நினை மாந்தர் தள்ளும் முன்னே இறைவனின் தேவியரே அருள் செய்தாயே. சிறுவர் முதல் பெரியோர் வரை துதிக்க வேண்டி சிலை வடித்து சீர் செய்யும் கும்பம் வைத்து பருவம் வரை பூசையுடன் தொண்டும் செய்து பக்தியுடன் உனை வேண்டி துதித்து நிற்க வறுமையது என்னை வாட்டி வதக்கவேதான் வருந்தி உனை அழைக்கின்றேன் தாயே அம்மா. சிறுமையது பாராமல் சிறுவன் என்மேல் சினம் தணிந்து சீதேவி அருள் செய்தாயே. சீர்கட்டு நிலைகட்டு வாழுகின்றேன், சிகரத்தின் உச்சியில் துரும்பதானேன். கர்வமுடன் கலைகட்டு கருவுங்கட்டு கருகிய சருகது போல் சோர்ந்து போனேன். தீர்க்கமின்றி நிலையற்ற இன்பங்கண்டு மகிழ்வுடன் இருப்பதாகக் கனவு கண்டேன். சர்வமதை நோய்வாட்டி வதைக்கும் முன்னே சக்தி மகமாரியரே அருள் செய்தாயே. சுழலுதம்மா எனது மனம் தலையும் தானே சுற்றுதம்மா உலகமதில் வாழும் போதே. மழலைகளும் என்னைத் தள்ளிச் சென்று விட்டார், மனைவியாரும் என்னை இகழ்ந்து பேசுகின்றார். சூழவுள்ள உறவினரும் முகம் சுளிக்க சுற்றமது என்னைப் பார்த்து நகைக்கின்றார்கள். ஏளனமாய் நான் வாழ்ந்து வாராவண்ணம் ஏந்திழையே எனக்கு வந்து அருள் செய்தாயே.